நிலைகளில் அப்பாவோட பெருங்கருணையினால் சிவமகா வாலை சித்தன் குருநாதனாகவும் தந்தையாகவும் தாயாகவும் பிதாவாகவும் அமர்ந்திருந்து சூட்சமமாக தம்பதி சமேதராக எங்களை மழலையோடு சேர்ந்து எங்களை சூட்சமமாக இதுவரைக்கும் உணர்த்திருந்து திடீரென்று பயணப்பட்டு நீர்த்தலத்துக்கு வந்து எங்களுக்கு அனுக்கிரகம் கொடுத்து இதுவரை எங்களுக்கு இருந்த வினைகளெல்லாம் எங்களுக்குள்ளிருந்து அகற்றி பெருங்கருணையினால் அதையும் எங்களுக்குள்ளிருந்து நீங்கள் உணர்த்தி உணர வைத்து உணர்த்தி கொண்டு இப்பையும் அதை தொடர்ந்து கொண்டே இருந்த அந்த பெருங்கருணையை சிறிது சில வினாடிகள் கூட அதை நினைத்து பார்த்தால் கண்ணில் நீர் மட்டுமே வழிகிறது. அது பேச வார்த்தை இல்லாத ஒரு பெருநிலையை எங்களுக்குள்ளே இருந்து ஒரு உயர்நிலையை உணர்த்தி கொண்டு கொடுத்து கொண்டே இருக்கதையும் உணர்ந்துக்கிட்டே இருக்கோம். அதை எப்படி சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை, அதை நினைக்கக்கூட முடியலை. தந்தையினுடைய தியாகசீல நிலையை வந்து தாங்கள் விளக்கும் போது அதை நீங்கள் உள்ளூர விளக்கும் போதே அது என்னென்ன பார்த்ததில்லை, கேட்டதில்லை, இருந்தாலும் அது என்ன விஷயங்கிறது உள்ளேருந்து உணர்த்துறீங்க. அதுக்கும் பெருநீர் உள்ளேருந்து கண்களிலிருந்து வழியுது. அப்படிப்பட்ட உயர்நிலை இது வரைக்கும் கொடுத்ததுக்கு அதுக்கு நன்றி கடனாக நாங்கள் என்ன ஒன்றுமே செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பெருநிலையை நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி.
ஏகனவன் சபைதனில் ஏக நிலை பெற விளையும் அத்துணை சீடர்களுக்கும் தாரை வார்க்கும் அருள் நிலையை பேதமை பாராது வழங்கும் சித்தசபை ஆசானின் திருவடிதனை பற்றுகின்ற ஒவ்வொருவனுக்கும் ஆசானின் மூலமாக வழங்குகின்ற அருட்கொடை அது அருட்கொடை. அக்கொடைதனை நற்கொடையாக ஏற்று இப்பிரபஞ்சத்தில் வலம் வரும் எச்சீடனும் அடைகின்ற ஆனந்த நிலை அது பரமானந்த நிலை, பேரானந்த நிலை. இப்பரவச நிலைக்கு ஈடு இணை எந்நிலையும் இல்லை என்று உணர்கின்றவனுக்கு ஆனந்த கண்ணீர் என்பது அடிநாதத்திலிருந்து எழுகின்ற அற்புதமான அந்நிலையாகும். சீடனே, பரமானந்த நிலை, அந்நிலை இறையை நேருக்கு நேர் காண்கின்ற நிலைக்கு ஈடு இணை எங்கும் உண்டா இக்கலியுகத்தில்? என் நிலைக்கும் ஈடு இணையில்லா அந்நிலை புகழையெல்லாம் ஒருவன் வணங்குகின்ற பொழுது, அவனை இவன் திருப்பி வணங்குகின்ற பொழுது, அவன் வணங்கும் நிலைதனை படைத்தவன் சிவம், அதனை தாரை வார்ப்பவன் சிவம் என்று அவனை நினைத்து வணங்குபவனுக்கே அற்புதமான சரணாகதி நிலை என்பது அவனுக்குள் இருந்து எழும். அவனுக்குள் இருந்து எழுகின்ற பொழுது அவன் வணங்குதல் நிலை, அவனை எதிர்கொண்டு வணங்குபவனை அவன் வணங்கவில்லை, அவன் சிவத்தை வணங்குகின்றான். இவ்வணங்குதல் நிலையை கலியுகத்தில் எமக்கு கொடுத்த இறைவனுக்கு புகழ் என்று வணங்குபவனே உண்மையான சரணாகதி கொண்ட சீடன் என்கின்ற நிலைதனையும் அகத்தியன் சுட்டிக்காட்டி அந்நிலைதனை எளிய எளிய நடைமுறையிலே கற்றுக் கொடுக்கும் சபை இச்சபை என்று அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகின்றோம். சீடனே, பயணம் தொடரட்டும். சிவப்பயணம், நற்பயணம், பொற்பயணம், சபைப்பயணம் சபையோடு இணைந்து தொடங்கி இணையாலோடு இல்லாலோடு தன் மழலையர்களோடு சிவகடாட்சம் மிளிர அற்புதமாய் பயணப்படும் காலங்களிலெல்லாம் சகடையிலே ஆற்றலாய் பாம்பாட்டி சித்தன் உள்வந்து உடன் அமர்ந்திருக்கின்றான். இயக்குபவன் பாம்பாட்டி சித்தன், இயக்கப்படுபவன் பிரபஞ்சமகா சபையினுடைய சீடன். அவன் இயக்கப்பட்டு அவன் பிரபஞ்சத்தை இயக்குகின்ற நிலைதனை கற்றுக் கொடுக்கும் சபை இச்சபை என்று ஆசி கூறி அகத்தியன் அமர்கின்றோம் சீடனே.
கேளுங்க, எவ்வளோ நாளும் கேளுங்க, நீங்கள் கேட்டுக்கிட்டே இருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.